வைகாசி விசாகம்ன்றது ஒரு முக்கியமான பல வரங்களை தரக்கூடிய நாள், ஒரு புண்ணிய நாள், பாவங்களை போக்கக்கூடிய நாள். வி என்ன பறவைன்னு அர்த்தம், மயில்னு அர்த்தம். சாகன் அப்படின்னா பயணம்னு அர்த்தம். மயில் மீது பயணம் செய்யக்கூடிய நபர். வாழ்க்கையில் சாமானிய மனிதர்கள் எளிதில் அணுகக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். தொடக்க நிலையான ஒரு தெய்வம் முருகப்பெருமான். அப்போ அந்த முருகப்பெருமான் கேட்ட வரத்தை கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார். இந்த முருகர் பக்தர் குடும்பத்தில் இருக்கிற வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முருகருடைய ஒரு நட்சத்திரமாக தான் அந்த வீட்டில் இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் இருக்காங்க. ஸோ முருகப்பெருமான் வழிபாடு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகளையும் அன்னைக்கு விரதம்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த விரத முறை குறித்தும் கொஞ்சம் விளக்கமா எங்களுடைய நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
சொல்லலாமா? வைகாசி விசாகம்ன்றது முருகப்பெருமானுடைய பர்த்டே, அவதரித்த நாள், திருநாள், பிறந்த நாள், எப்படி வேணால் சொல்லலாம்.
ம்.
முருகப்பெருமான் அன்னைக்கு உதித்த நாள். கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் நம்மளுக்கு முருகப்பெருமான் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையில் சாமானிய மனிதர்கள் எளிதில் அணுகக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் தோன்றினார். உலகத்தை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதில் புதுசாக இது ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய நிகழ்வு. இந்த ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் அது கூடுதல் சக்தி மக்கள்கிட்ட பெருகினே இருக்குது. இதை பற்றிய விழிப்புணர்வுகள் இப்போது டெக்னாலஜி அதிகமானதுனால ஒவ்வொரு விழாக்களை பற்றியும் ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படுது. அதுக்கு முன்னாடி ஒரு வட்டார அளவில் ஒரு மாநில அளவில் தான் ஒரு சில விஷயங்கள் நடக்கும் எப்பவுமே. தகவல் தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்ததுனால எல்லா ஊரில் நடக்கிற நிகழ்வுகளும் நம்மளுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைக்குது.
ஆமா.
அப்போது இந்த மாதிரி நாட்களை பற்றி பிரசித்தியான விஷயங்களை பற்றி பேசும்போது மக்கள் கூட்டம் மேலும் மேலும் அதிகரிக்குது. அவங்க இந்த வருஷம் ஒரு கோரிக்கை வச்சாங்கன்னா அடுத்த வருஷம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு முருகப்பெருமானால கிடைக்குது.
அப்போது தொடர்ச்சியாக முருக பக்தருடைய கூட்டமும் அதிகரித்துனே வருது.
ஆமா, இப்போ சமீப காலமா ரொம்பவே முருகர் பத்தி சோஷியல் மீடியாஸ்ல பார்க்கணும்.
ஆமாம், கொஞ்சம் ஏன்னா அது கேட்ட வரம் உடனடியாக கிடைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தில் மக்கள் முருகப்பெருமானை நாடி வராங்க.
ம் ம்
இன்னொன்று எப்படி பார்த்தாலும் அந்த கலியுக தெய்வம் அவர்.
ம்
ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மை உண்டு, ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டு, அவங்களுடைய அருட்பார்வை தான் செயல்படுறது தான் நேதி.
ம்
இது காலகாலமாக வகுத்து வச்ச முன்னோர்கள் வகுத்து வச்ச விஷயம். அப்படி பார்க்கும்போது இப்போது கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான்.
முருகர்.
அவரை ஈஸியாக அணுக முடியும், அக்சஸ் பண்ண முடியும், அவருடைய வரத்தை ஈஸியாக பெற முடியும். அப்போது அவருக்கு உகந்த நாளில் நம்ம வணங்கும் போது கூடுதலான விஷயம் கிடைக்க போகுது.
ம்
முருகப்பெருமானை வந்து இந்த நாளில் தான் கும்பிடணும் அப்படின்னு ஒரு நேதியெல்லாம் கிடையாது. எந்த தெய்வத்துக்குமே நேதி கிடையாது. ஆனாலும் நம்ம சித்தர்களும் மகான்களும் முனிவர்களும் கடும் தவம் செய்து ஒரு சில வரங்களை பெற்ற நாளுக்கும் சக்தி உண்டு இல்லை.
ஆமா.
அப்போ அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, ஐயா இந்தந்த நாளில் செய்யும் போது நன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு வேலையை ரொம்ப எளிமையாக்கிட்டு போயிட்டாங்க.
ம்
ஐயா முருகப்பெருமானை இப்படி கும்பிடுங்க, இந்த வழியில் வழிபடுங்க, அப்போ அவருடைய அருட்பாடு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தெய்வத்துக்குமான வழிபாட்டு முறைகளை நமது முன்னோர்கள் வகுத்துட்டு போயிருக்காங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க மாட்டான்னு சொன்னான், அது வேற கான்செப்ட். சராசரி மனிதனால முடியுமானா அது வாய்ப்புகள் குறைவு. நம்மளாம் லௌகிதியில் வாழ்க்கையில் இருக்கிறோம். அப்போது நம்மளுக்கு நிறைய இடர்பாடுகள் இருக்கும், நிறைய தொந்தரவுகள் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியாது இருக்கும்.
ம்
இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி நம்ம முருகப்பெருமானை நினைத்தா வரத்து கொடுப்பார், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த வைகாசி விசாகம்ன்றது ஒரு முக்கியமான பல வரங்களை தரக்கூடிய நாள், ஒரு புண்ணிய நாள், பாவங்களை போக்கக்கூடிய நாள். பெரிய பெரிய பராசர முனிவருடைய மகன்களுக்கே அன்னைக்கு பாவ விமோசனம் கிடைச்ச நாள் அது.
ம்
புத்தர் அவதரித்த நாள். பல விசேஷமான விஷயங்கள் இருந்த ஒரு நாள் தான் அந்த vaikasi visagam. சரி, இதை பற்றி இந்த புராண கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது யாருங்க தெரியாமலாம் இன்னைக்கு நாட்டில் யாரும் இல்லை. எல்லா வழிபாட்டு முறையிலையும் நம்மளுக்கு வைகாசி விசாகம் ஆகட்டும், முக்கியமான குறிப்பிட்ட விழாக்கள் பற்றி மக்களுக்கு தெரியும். ஆனால் இது போன்ற நாட்களில் நம்ம என்ன செஞ்சால் நம்மளுக்கு நன்மை கிடைக்கும்ன்ற ஒரு விஷயம் தான் நம்ம முக்கியமாக பேசணும். இப்போ இறை வழிபாடுன்றது நீங்கள் அவருக்கு ரெண்டு வெத்தலை வச்சு ஒரு பாக்கு வச்சு கும்பிட்டாவே வந்துடுவார் முருகப்பெருமான்.
ம்
நீங்கள் எதுவுமே இல்லைனாலும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா வரக்கூடிய நபர் தான். அதாவது பேர் விசாகன்னு சொல்லுவாங்க அவர் பேர். வி என்ன பறவைன்னு அர்த்தம், மயில்னு அர்த்தம்.
ம்
சாகன் அப்படின்னா பயணம்னு அர்த்தம். மயில் மீது பயணம் செய்யக்கூடிய நபர். அப்போ அந்த காலத்தில் ட்ராவல் வசதி எதில் இருந்துச்சு? இதில் தான் இருந்தது. இப்போ நம்ம பஸ்ஸில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், எல்லாம் பண்ணுறோம். இன்றைக்கி டெக்னாலஜி வந்துருச்சு. அந்த காலத்தில் அவர் அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா விமானம் மாதிரி பறவை மூலியமாக வந்திருக்காரு, மயில் மூலியமாக தான் வராரு.
ம்
அப்போ கேட்ட உடனே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்மக்கிட்ட வந்து நிற்கிற ஒரு நபராக முருகப்பெருமான் அப்பயே இருந்திருக்காரு.
முருகப்பெருமான்.
நம்ம உதாரணத்துக்கு இப்போ தெரியுது. இப்போ டெக்னாலஜி வளர்ந்து போச்சு நம்ம சொல்கிறோம், விமானத்தை பற்றி பேசுகிறோம், எல்லாத்தை பற்றி பேசுகிறோம்.
ம்
அந்த காலத்தில் அவருக்கான விமானமாக எது இருந்தது? மயில் தான் வாகனமாக இருந்தது.
மயில்.
அப்போது நம்ம ஒரு இறை பிரார்த்தனையை முருகப்பெருமானை வைக்கும்போது அவர் உடனடியாக வந்து நம்ம அக்சஸ் பண்ணக்கூடிய விஷயம் இருக்குதானா நடந்திருக்கு.
ம்
அதுக்கு பல உதாரணங்கள் உண்டு. பல பல குருமார்கள் அந்த ஞானத்தை பெற்றிருக்காங்க. முருகனுடைய ஞானத்தை பெறுறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. அவரே ஒரு ஞான குரு.
ம்
குருவுக்கெல்லாம் குருவாக விளக்கக்கூடிய அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா அவர்.
ஆமா.
ஆனால் அவர் சாதாரண நபராக நம்ம எதிலையுமே இடப்பட முடியாது. சூரபத்மன் அழைச்சவர். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு கேரக்டர் வைஸாக அவர் பிரித்து பிரித்து பார்க்கலாம். நீங்கள் குழந்தையுடைய பால சுப்பிரமணியாக அவர் ஒரு விஷயம் பண்ணியிருப்பார், இளைஞனாக ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். பல விஷயத்தில் அவர் எப்படி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யார்? முருகப்பெருமானை.
ம்.
அப்போது அவருடைய பிறந்த நாள், அவர் அவதரித்த நாள், அப்போ இது எவ்வளோ அந்த புண்ணியம் நிறைந்த நாளாக இருக்கும்.
ஆமா, நிச்சயமா.
அதை யோசிக்கணும். முந்தைய நாள் எல்லா நாளும் நாள் தான். 24 மணி நேரம் 24. ஆனால் பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஒரு நேரம் உண்டு, அபிஜித் நேரத்துக்குன்னு ஒரு வேல்யூ உண்டு, ராகு காலத்துக்கு ஒரு பவர் உண்டு, யமகண்டத்துக்கு ஒரு பவர் உண்டு இல்லை.
ம்.
அந்த மாதிரி முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நாள். அப்போது அது எவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கும். அப்போது இப்போ வருஷத்தில் நம்ம வெளிநாட்டில் இருக்கோம், இல்லை உள்நாட்டில் எங்கேயோ போகிற நிறைய வேலையில் பிஸியாக இருப்போம், ஏதோ கடமைக்கு ஏதோ ஏதோ ஒரு செஞ்சுனே இருப்போம். ஆனால் இது போன்ற குறிப்பிட்ட நாள் வரும்போதாவது நமக்கு அந்த நேரம் ஒதுக்கி அவர் வழிபடணும்.
ம்.
நீங்கள் முருகான்னு நினச்சா வந்துடுவார். ஆனாலும் அவருக்கான வழிபாட்டு முறை ஒரு 2 வெத்தலை, 2 பழம், ஒரு அகல விளக்கு, ஒரு சக்கரை பொங்கல் அன்றைக்கி வீட்டில் வச்சு வழிபடுங்க.
ம். ம்.
கோயிலுக்கு போக முடியல, ஏன்னா என்ன பண்ண முடியும், ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு போக முடியல, ஒன்றும் பதட்டப்படாதீங்க. அன்றைய நாள் நான் சொன்ன மாதிரி 2 வெத்தலை, 2 பழம், 2 பாக்கு, ஒரு அகல விளக்கு, அகல விளக்கு தான் போடணும் மெயினாக போட்டுட்டு ஒரு சக்கரை பொங்கல் முடிஞ்சால் ஒரு இனிப்பு வகை வச்சு படைங்க.
ம்.
படைச்சு நீங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுங்க, மனசார நினைங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு போங்க, வாய்ப்பு இருக்கும்போது கோயிலில் போய் அனுதினமும் அன்றைக்கி ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, தப்பே கிடையாது. அன்னைக்கு பரிபூர்ணமாக அருளை பெறக்கூடிய ஒரு நாள் அந்த வைகாசி விசாகம்ன்றது அவ்வளோ அற்புதமான ஒரு நாள். அப்போ பிரபஞ்சத்தில் முழு ஆற்றலும் முழு சக்தியும் நல்ல சக்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அந்த நாள். அப்போ அவசியம் ஆறுபடை வீட்டுக்கும் இல்லை உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் போவாங்க. ஆறுபடை வீடு பக்கத்தில் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அன்றைக்கி ஒரு நாள் முழுக்க முருகப்பெருமானுக்கு ஒதுக்குங்க.
ம்.
உங்கள் வாழ்க்கையில் பல கனவுகள், லட்சியங்கள், ஆசைகள் நிறைவேறணும்னு சொன்னால் அதுக்கு முக்கியமான பங்களிப்பாக ஜாதக ரீதியாகவும் பார்த்தாலும் முதல் இடம் மேஷம்தான்.
ம்.
ஜாதகத்தில் முதல் கட்டமே மேஷம்தான், முருகப்பெருமான் தான் தொடக்கம்.
ஆமா. ம்.
எப்படி இறை வழிபாட்டில் முதல்ல விநாயகர் பெருமான் தொடக்கமோ அந்த மாதிரி கட்டத்தில் முதல் கட்டத்திலே இருக்கிறவர் முருகப்பெருமான் தான். முதல்ல அவர் தான் வந்து நிற்பார்.
ம்.
அப்போ தொடக்கம்ன்றது இவரிடம் தான் தொடங்கும் வாழ்க்கை எதுவாக இருந்தாலும். அப்போது அது போல் தொடக்க நிலையான ஒரு தெய்வம் முருகப்பெருமான். அப்போ அந்த முருகப்பெருமான் கேட்ட வரத்தை கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார். அவருக்கு முதல்ல எளிமையான வழிபாடு இது.
ம்.
அதுக்கப்புறம் காவடிகள், நிறைய காவடிகள் இருக்குது. அது சர்ப்ப காவடி இப்போ தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம், அந்த காலத்துலலாம் உண்டு.
ம்.
அது அற்புதமான விஷயம். அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு யாருக்குமே மிராக்கள் தெரியாது. பாம்பை போயிட்டு பிடிச்சிட்டு வருவாங்க.
ஆமா. கனவுல சொல்லுமாமே, இந்த திசையில தான் இருக்கும் பாம்பு.
ஆமாம், போயிட்டு அந்த பாம்பு அதுக்குன்னே வெயிட் பண்ணும்.
ம்.
இவங்க போய் பிடிச்சின்னு வருவாங்க, கண்ணாடி குண்டில் வச்சுப்பாங்க, எடுத்துன்னு வருவாங்க, திரும்ப தண்ணியில் கடலில் விட்டுருவாங்க.
ம்.
அது பாட்டி போயிடும். எப்படி நடக்குன்னு யாருக்குமே புரியாது. எந்த தொந்தரவும் கிடையாது யாருக்கும்.
ம்.
இத்தனைக்கும் பயங்கர விஷமுள்ள பாம்புகள்.
ம்.
நீங்கள் சாதாரணமான பாம்பெல்லாம் கிடையாது, சும்மா பொம்மைக்கு எத்தனை விளையாட்டுலாம் கிடையாது. அனுபவமாக அவங்களுக்கு ஐயா நான் எங்கே இருக்குன்னு அது காமிச்சு கொடுத்து அதுக்காக இவங்க விரதம் இருந்து அதை பிடிச்சி எடுத்துன்னு வந்து பண்ணுவாங்கன்னா எவ்வளோ சக்தி வாய்ந்த விஷயமா இருக்கும்.
ஆமா.
அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன விஷயம், பால் காவடி இருக்குது, சர்ப காவடி, இது மாதிரி காவடி வகைகள் நிறைய வகைகள் இருக்குது. அவங்களுக்கு அவங்க பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப பண்ணுவாங்க. இன்னொன்று, முருகப்பெருமானை வந்து நீங்கள் இப்படித்தான் அப்படின்னு ஒரு அளவுகளை வைக்க வேண்டிய அவசியம், எந்த இடத்துக்குமே அளவுகளை வைக்கிறது அவசியம் இல்லை.
ம்.
மனசார வழிபடுங்க. அது உங்கள் கேட்ட வரம். முதல்ல நான் பலமுறை பதிவு சொல்லியிருப்பேன். முக்கியமான விஷயம், குழந்தை வரத்துக்கு மிக முக்கியமான பங்களிப்புன்றது முருகப்பெருமான் தான். அது யாராக இருந்தாலும் வாரிசு அப்படின்ற விஷயத்தில் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்புறம் இந்த குழந்தை வரம் அப்படின்னு வேண்டக்கூடிய அன்றைய நாளில் தயவு செஞ்சு மனசார வேண்டுங்க. அன்னைக்கு உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டுன்னு நினைக்கிற எல்லாருமே அன்னதானத்தை பிரதானமாக கொடுங்க. 4 பேருக்கு உணவு வாங்கி கொடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. இது போன்ற விழா காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்தான் மற்றவங்களுக்கு உதவி செய்யுது தான். இறைவனை தான் சொன்னால, இப்போ அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பன்னு சொல்லுவார். அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு இறைவன் எங்கே இருப்பான்னு கேட்கும்போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பன்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ பெரிய தத்துவமான வார்த்தை, உண்மையான வார்த்தை அதுதான்.
ம்.
அவங்க கொள்கை வேறையாக இருந்தாலும் சொன்ன வார்த்தையில் அர்த்தம் அந்த அவ்வளோ அற்புதமான விஷயம். அப்போது அவனுடைய சிரிப்பில் தான் இறைவன் இருக்கிறான். ஒருவேளை உணவு வாங்கி கொடுங்க அன்றைக்கி, முருகா என்னுடைய கோரிக்கை நிறைவேறட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும் சொல்லிட்டு வாங்கி கொடுங்க. புத்திர பாக்கியம் உனக்கு கிடைக்குமான கிடைக்கும்.
ம்.
ஏன்னா இந்த முருகப்பெருமான் பல விஷயத்தை முன்னெடுக்கிய ஒரு தெய்வம், முக்கியமான தெய்வம். பங்களிப்பு செவ்வாய்க்கு உண்டு.
ம்.
செவ்வாய் கிரகம் தான் முக்கியமான ஒரு கிரகம். குழந்தை பிறப்புக்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். திருமண வாழ்க்கைக்கு மிக முக்கியமான நபர் முருகப்பெருமான். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து காவல்துறைக்கு போகணும், மிலிட்ரியில் போய் சேரணும், டிஃபென்ஸில் போய் சேரணும், காவல்துறை பெரிய அதிகாரியாக வரணும், பெரிய மருத்துவராக வரணும், 4 பேருக்கு சேவை செய்யணும் அப்படின்னா அந்த முருகப்பெருமான் இருந்தால் தான் முடியும்.
ம்.
செவ்வாய் பலமாக இருந்தால் தான் ஒருத்தர் மருத்துவம் முடியும், மருத்துவத்துறைக்கு வர முடியும், இராணுவத்துறைக்கு வர முடியும், காவல்துறைக்கு வர முடியும். யூனிஃபார்ம் சர்வீஸ் இருக்கிற எல்லாருமே செவ்வாயினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க. அப்போ அந்த முருகனுடைய அருள் இல்லாமல் நீங்கள் இந்த ஃபீல்டில் யாருமே ஷைன் ஆக முடியாது.
ம்.
அது கீழ் மட்ட லெவலேருந்து மேல் மட்ட லெவல் வரைக்கும் அவருடைய அருள் இருந்தால் தான் முடியும், வாய்ப்பே இல்லை. குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய முக்கியமான தெய்வம். அப்போ இந்த வைகாசி விசாக நாளில் அன்னைக்கு ஒருவேளை அவசியம் விரதம் இருங்க. வயதானவர்களும் நோயற்றவர்களோ தேவையில்லை, அவங்களை விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நல்லா இருக்கீங்களா, தயவு செஞ்சு ஒரு பொழுது இருங்க. அவரை நினைச்சு அன்னைக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க, முடிஞ்சால் வீட்டில் வேல் பூஜையை பண்ணுங்க. எந்த அளவுக்குலாம் அவருடைய பற்றி பேச முடியுமோ பேசுங்க, வாயார பேசுங்க, வாழ்த்துங்க, அவருடைய வாழ்த்து வாங்குங்க. இறைவா, கண் கண்ட தெய்வமே முருகப்பெருமானே, எனக்கு வரத்தக்கூடிய நான் இந்த ஒரு தெய்வம் ரொம்ப நாளாக உங்களுக்கு கோரிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னு கோரிக்கை முன்வைங்க. ஏழைகளுக்கு உதவுங்க. அப்போ முருகப்பெருமான் மனமிறங்கி உடனே ஓடோடி வந்து உங்கள் கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் கூட்டம் ஏன் அதிகரிக்குதுன்னா அங்கே வேண்டுதல் நிறைவேறதுனால கூட்டம் அதிகரிக்குது.
ம்.
ஒன்று இறை வழிபாட்டில் முக்கியமான விஷயம், அதிகபட்சம் நம்ம வந்து ஒரு சில கோரிக்கை தான் வைக்க முடியும். பெரிய கோரிக்கை ஒரு வேலை கேட்பீங்க, திருமணத்தை பற்றி கேட்பீங்க, கடன் நிலைமை கேட்பீங்க, வண்டி வாகன வசதி கேட்பீங்க, தான் அதிகபட்ச கோரிக்கையாக இருக்கும் மனுஷனுக்கு.
ம்.
இவ்வளோதான் கோரிக்கைன்னாவே.
ஆமா.
அப்போ அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோரிக்கை இருக்கும், அவ்வளோதான் விஷயம்.
ம்.
அப்போ அந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேறக்கூடிய தன்மை முருகப்பெருமான் இருக்கான்னா இருக்கிறது.
ம்.
அப்போ தான் கூட்டம் அதிகரிக்குது. நாலு ஆக ஆக முருக பக்தருடைய கூட்டம் பெருமேலும் பெருகிறதுக்கு காரணம் அவனுடைய கோரிக்கைகள் வேண்ட நேரத்தில் கிடைக்குது. அப்போ இது இந்த வைகாசி விசாக நாளில் நீங்கள் மனமுருகி ஒரு அப்படியே அவருக்காக விரதம் இருந்து நீங்கள் கேட்ட வரதை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்கும். அது அனுபவ உண்மை.
ம்.
இந்த வருஷம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருந்தாலும், எந்த கோச்சார கிரகங்கள் மாறி இருந்தாலும் அவருடைய அருட்பார்வை பட்டுச்சுன்னா அந்த நிலைமை மாறி நல்ல விஷயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். இது அனுபவ உண்மை, செஞ்சு பாருங்க.
திருமண தோஷம் கூட நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடர்.
களத்திர தோஷம், திருமண தோஷம், செவ்வாய் தோஷம், இது எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான காரணம்.
ம். ம்.
இப்போது ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் அப்படின்ற கிரகமும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் திருமணத்துக்கு முக்கியமான கிரகங்கள்.
ம்.
அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. சுக்கிரனும் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் திருமணத்துக்கான முக்கியமான காரணிகள். இவங்க இல்லாமல் திருமண பந்தம் அமையத்துக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
அப்போது அதை செவ்வாய் தோஷம்ன்றது கடுமையான தோஷம் சொல்லுவாங்க. பயப்படாதீங்க யாரும்.
ம்.
முருகப்பெருமான் கருணை உள்ளம் கொண்டவர். அதனால குழந்தை எடுத்து இருக்கார். என்ன விஷயம்னா, எல்லாருமே போய் கொட்டு மனக்குறையை வந்து கொட்டலாம், குழந்தைகிட்ட போய் சொல்லலாம். ரியாக்ஷன் பெருசாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில மனசில் மிகப்பெரிய பாரமாக இருக்கும். ஒரு சில விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்ல முடியாத விஷயம்லாம் இருக்கும்.
ம்.
அதனால சிவபெருமான் வந்து குழந்தை விடத்தில் அனுப்பிச்சார். எம்பா மக்களுடைய பல கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க, நீ கேட்கறதுக்கு ஒரு ஆளாக போன்னு சொல்லிட்டு ஆறு முகனேன்னு ஆறு முகத்தை படித்து அனுப்பிச்சு போப்பா அப்படின்னு சொன்னார். எந்த பக்கம் எந்த டைரக்ஷன் இருந்தாலும் நீ ரிசீவ் பண்ணிக்கப்பா அவங்களுடைய கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆறு முகனாக படைச்சு அனுப்பிச்சார்.
ம்.
அப்போ உங்கள் மனக்குறைகளை தாராளமாக முன்வைக்கலாம். அப்போது அவரே குழந்தை வடிவத்தில் இருக்கனால ஐயா குழந்தையாக நீ அவதரிக்கணும் அப்படின்னு தாராளமாக கேட்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பதில சொல்லியிருப்பேன், அது ஒரு சேலஞ்சாவோட சொன்னேன். இந்த முருகர் பக்தர் குடும்பத்தில் இருக்கிற வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முருகருடைய ஒரு நட்சத்திரமாக தான் அந்த வீட்டில் இருக்கும்.
ம்.
நீங்கள் தெரிஞ்சே தெரியாமே முருகர் பக்தராக மாறிடுங்கன்னு வச்சுக்கோங்களேன். முருகரை வேண்ட ஆரம்பிக்கிறீங்க, வணங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அடுத்த உங்கள் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் நட்சத்திரம் சார்ந்த ஒரு குழந்தை உங்கள் வீட்டில் பிறந்தே தீரும்.
ம்.
அதில் மாற்று கருத்தே கிடையாது. யாராக இருந்தாலும் ஆய்வு பண்ணி பார்த்துங்க.
ம்.
முருகர் பக்தர் வீட்டில் எங்கே போனாலும் அந்த முருகருக்கு உண்டான ஒரு நட்சத்திரம் அடுத்த ஜென்ரேஷனில் அடுத்த அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது ஒரு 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 குழந்தையாவது பிறந்திருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
ம்.
ஏன்னா அவர் காமிப்பார், நான் இருக்கிறேனா இல்லையான்னு. நீ இவ்வளோ பூர்வமாக அவர் வந்து வேண்டி அவர் மனசார ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக உன் குடும்பத்தில் ஒருத்தனா நான் அவதரிச்சுட்டேன்னு சொல்லிட்டு அந்த முருகப்பெருமான நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை கண்டிப்பாக பிறந்தே இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த அளவுக்கு கலியுகத்தில் ரொம்ப ஈஸியாக உங்கள் கோரிக்கையை காது கொடுத்து கேட்டு உடனடியாக வரத்தை அளிக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய பெருமான் தான் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
உடனே நடக்குன்னு சொல்ல முடியாது. உங்கள் கர்மவினை மற்ற எல்லாத்தையும் பார்த்து தான் முருகப்பெருமான் அருள் கொடுப்பாரு.
ம்.
அந்த கர்மவினையை போக்கி அருள் பார்க்கிற பாவ விமோசனம் அந்த நாளை தான் அந்த வைகாசி விசாக நாளும்.
பராசரமுனியுடைய மகன்களுக்கு சாப விமோசனம் கொடுத்த நாளும் அந்த நாள் தான்.
ம்.
அப்போ சாபங்கள் அப்படி பாவங்கள் இருந்தாலும் அதுக்கு விமோசனத்தை அடையக்கூடிய தெய்வமாகவும் முருகப்பெருமான் இருக்கார். அதனால நீங்க ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தாலும் அந்த தவறுக்கு அன்னைக்கு மன்னிப்பு கேட்டு, ஐயா இது போல் நடக்காது ஐயா, நான் உறுதியாக இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் அருட்பார்வை கொடுங்கன்னு கேட்கும்போது உங்களுடைய பாவங்களை போக்கி கர்மாவை குறைத்து நல் வழி காமிக்கக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த முருகப்பெருமான் அவதரித்த இந்த தினத்தை பத்தி, முருகப்பெருமான் எப்படி பிறந்தார், இந்த கதைகளை கேட்டாலே வந்துட்டு ஒருத்தருடைய பாவம்லாம் நீங்கி புண்ணியம் சேரும் அப்படின்னு சொல்றாங்க.
உண்மைதானே? ஏன்னா பராசரமுனியுடைய பசங்களுக்கு பாவ விமோசனம் கொடுத்த நாள் அது.
ம்.
முருகப்பெருமான் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒளி தெய்வம்னு சொல்லுவாங்க.
ம்.
அவர் ஒளியில் தான், அந்த ஒளியில் தான் தோன்றார். சிவபெருமான் நெற்றிக்கண்ணில் தோன்றினவர், சாதாரண நபர் கிடையாது. சிவனுடைய பரிபூர்ண சக்தியை உள்ளடக்கிய ஒரு தெய்வம் தான். ஏன்னா சிவன் வந்து பெரும் தெய்வம்.
ம்.
இங்கே முருகப்பெருமான் ஏன் அவர் அக்சஸ் பண்ணி அவர் இங்கே பிறக்க வச்சாருன்னா, பெரும் தெய்வம், பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற தெய்வம் யாருன்னா சிவபெருமான் தான். முழுக்க பரபிரம்மன் சொல்லுவோம் இல்லையா? யார் நிறைய பேர் ஈஸியாக அவரை வந்து அணுக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
ம். ம்.
யாரை? சிவபெருமானை. டக்குன்னு போய் ஒரு விஷயம் சொல்ல முடியல, செய்ய முடியல, அவ்வளோ பெரிய சக்தி நிறைஞ்ச நபராக இருக்காருன்னு சொல்லிட்டு தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் போய் கேட்குறாங்க, சிவபெருமானே ஒரு சில விஷயங்களை நாங்கள் கூட்டம் கூட சொல்லலாம் ட்ரை பண்ணும்போது சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு மனத்தை வருத்தப்படும் போது தான், கவலை வேண்டாம், என்னுடைய அம்சமாக ஒருத்தர் அனுப்பிச்சு வைக்கிறேன், என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் அனுப்பிச்சு வைக்கிறேன், நீங்கள் இனிமேல் உங்கள் மனக்குறைகள்லாம் அவட செய்யுங்க, நான் செய்ய வேண்டிய பல விஷயத்தை அவர் செஞ்சு தருவான்னு சொல்லிட்டு தான் நெற்றிக்கண்லேருந்து அதை உருக்கி வச்சார்.
ம்.
அப்போது நீங்கள் சிவன் பாதத்தை அடைய வேண்டும் என்றாலும் கூட முருகர் வழிபாட்டில் போனீங்கன்னா சிவன் பாதத்தை அடைஞ்சிடலாம். உங்களுக்கு மோட்சம் வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் முருக பக்தராக வந்து டிராவல் பண்ணும்போதே நீங்கள் சிவ பக்தராக ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவீங்க. அப்போ மோட்சம்ன்றது கிடைக்கிறதுக்கான வழி இங்கே முருகப்பெருமானிடத்து ஆரம்பிக்குது. அப்போது உங்களுக்கு இல்லறம் சார்ந்த விஷயத்திலையும் உங்களுக்கு கை கொடுப்பார். கடைசியாக எல்லாம் முடிஞ்ச ஐயா எனக்கு மோட்ச நிலை வேண்டும் இறைவா அப்படின்னு சிவனை வேண்டதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் வழி மூலியமாக போனீங்கன்னா கண்டிப்பாக மோட்சத்துக்கான ஒரு விஷயத்தை கொடுப்பாங்கன்னா கொடுப்பாங்க. ஏன்னா திருச்செந்தூரில் சூரபத்மனை அடிக்கிறதுக்கு அம்மா வந்து கையில் வேல் கொடுத்து அனுப்பிச்சாங்க பார்வதி தாயார்.
ம். ம்.
கருணையுமே வறுமையோட பார்வதி தாயார் என்ன பண்ணுறாங்க, விஸ்வாமித்திரருக்கு ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. விஸ்வாமித்திரர் பிரம்மரிஷி பட்டம் வாங்கிறதுக்கு முக்கியமான காரணியாக இருந்தது யாரு? அந்த அம்மா தான் காரணியாக இருந்தாங்க. அப்போ இந்த வெற்றி வேல் சொல்லக்கூடிய சக்தியை கொடுத்து அனுப்பிச்சு தான் சக்தி பார்வதி தாயார் தான் கொடுத்து அனுப்புறாங்க. முருகப்பெருமானை கிட்ட அழிச்சிட்டு வா, அசுரனை அழிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் இவர். அதுக்கப்புறம் தான் திருச்செந்தூரில் வந்து ஒரு அமைதியாக தவ நிலையில் இருக்கார். இன்றளவும் நமக்காக, இந்த பிரபஞ்சத்துக்காக, மக்களுக்காக இருக்கிறாரு. பல ஞானிகளும் முனிவர்களும் அவரை நோக்கி தவம் இருந்து அவர் பெற்ற இன்பத்தை இந்தந்த நாளில் இந்தந்த விஷயத்தை பண்ணும்போது உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான மக்களுக்கு அன்றைய நாளில் வைகாசி திருநாளில் தயவு செஞ்சு 4 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. இன்றைய சூழ்நிலையில் கல்வி சார்ந்த நிறைய பேர் தவிக்கிறாங்க. கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க. கல்வின்றது மிகப்பெரிய சொத்து ஒவ்வொருத்தரும் ஒரு மனிதனுக்கும்.
ம்.
இப்போ சமீபத்தில் இப்போ ஜூன் ஜூலை மாதம் வந்துடுச்சா, எல்லாருக்கும் கல்வி சார்ந்த விஷயம் நிறைய நெருக்கடி இருக்கும். இந்த முருகப்பெருமான் அருளால் கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க தயவு செஞ்சு கல்வி உதவி யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க. உண்மையிலே முருகப்பெருமான் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சார்ந்த ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு சொன்னால் முருகப்பெருமான் அருள் இல்லாமல் முடியாது.
ம்.
முருகப்பெருமான் அருள் கண்டிப்பாக வேண்டும். ஆனால் நிறைய பேருக்கு பணம் கட்ட முடியாத சூழ்நிலை பல பேர் தவிக்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச சிறு சிறு உதவி செய்யுங்க. இந்த புண்ணியத்தை முருகப்பெருமான் ஒரு ரெட்டிப்பாக கொடுத்துருவாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் இது, நான் ஏன் பிறந்தேன், ஒவ்வொருத்தரும் ஏன் பிறந்தேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த கிரகத்தை தெரியுமா பார்க்கணும்?
ம்.
செவ்வாய் கிரகத்தை தான் பார்த்தா தான் உங்களுடைய நிலையை தெரிஞ்சுக்க முடியும். இந்த பிரிவில் நான் ஏன் பிறந்தேன், எனக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல, எதுக்காக நான் அதை பிறந்தேன், நான் யாருக்காக பிறந்தேன் அப்படின்னு கேள்வி எல்லா மனுஷனுக்கும் ஒரு கட்டத்தில் எழும்.
ம். ஆமா.
அந்த ஏன் பிறந்தேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் எந்த கிரகம் நம்ம சப்போர்ட் பண்ண தெரியுமா?
ம்.
செவ்வாயை வச்சு தான் கணிக்க முடியும் ஜாதகத்தில். நான் ஒருத்தருடைய செவ்வாய் நிலையை வச்சு தான், ஐயா நீ இந்த பிறவி இதுக்காக தான் பிறந்திருக்க, இந்த கடமையை இந்த ஜென்மத்தில் இவங்களுக்கு செய்யறதுக்காக தான் இந்த பிறவி எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த முருகப்பெருமான் செவ்வாயை வச்சு கணிச்சு தான் உங்களுடைய பிறவி நிலையை சொல்ல முடியும்.
ம்.
பிறவா நிலை வேண்டும் இறைவாழ்றதுக்கு ஒரு அச்சாணியா இருக்கிறது முருகப்பெருமான். கலியுக தெய்வம் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். அப்போ இந்த வைகாசி விசாக நாளில் உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை நிறைவேறும். அதே நேரத்தில் நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது அந்த உதவி உங்களுக்கு எப்போ தெரியுமா வேலை செய்யும்? நீங்கள் நிர்கதியாக கோச்சார கிரகங்களால் பாதிக்கப்படும் போது தலைக்கு வந்து தலைப்பாயிட போச்சுன்றது சொல்ற மாதிரி அன்றைய தினத்தில் முருகப்பெருமான் ஓடோடி வந்து உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் செய்யக்கூடிய உதவி பன்மடங்கு உங்க கையில வந்து கொண்டு வந்து சேரும். அதுக்கு முருகப்பெருமான் கேரண்டி கொடுப்பார். அதனால இந்த வைகாசி நாளில் தயவு செஞ்சு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறன்றவன நல்ல எண்ணத்தை நீங்கள் வளர்த்துட்டாவே உங்களுக்கு வரக்கூடிய பெரும் துன்பங்கள் கழிஞ்சு நன்மையான விஷயங்கள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும்.
vaikasi visakam பற்றியும் முருகப்பெருமான் வழிபாடு பற்றியும் நிறைய விஷயங்கள் எங்க நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி மேடம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.